காதல் மேரேஜ் செய்தால் மட்டுமே போதாது. காதல் என்ற ஒற்றை வார்த்தையை வைத்து ஆணும் சரி பெண்ணும் சரி விளையாடுகிறார்கள். பிறகு இருவருக்கும் ப்ராப்ளம் என்று வந்த பிறகு ஆணுக்கென்னவோ பெற்றோர் இருக்கிறார்கள். அந்த பெண்ணுக்கு கணவனும் அன்பாக இருப்பதில்லை, தாய் வீட்டில் ஏற்கவும் மறுத்து விடுகிறார்கள். இரண்டு இடத்திலும் அவளுக்கு அன்பு நிராகரிக்கப்படுகிறது. பாவம் அந்த பெண். அவளுக்கு தேவை அன்பு. அந்த அன்பை தேடி போன பிறகு அவளுக்கு நேர்ந்த சோகம். என்ன செய்வாள்? அவளுடைய வாழ்க்கை அவள் கையில் தான் உள்ளது. எத்தனை சூழ்நிலை வந்தாலும் அவளை மன்னிக்கும் மனமே காதல். காதல் என்ற நம்பிக்கை கொடுத்து பொய்யான வாக்குறுதியை மட்டும் தந்து விடாதீர்கள். காதல் என்ற வலையில் விழுவதற்கு முன்பே தனது வாழ்க்கை கொஞ்ச நேரம் யோசித்து முடிவெடுங்கள். திருமணத்திற்கு பிறகு அங்கு அன்பு கிடைப்பதில்லை. காதல் என்ற வார்த்தையை வைத்து யார் மனதையும் கஷ்டப்படுத்தாதீர்கள். உண்மையான காதல் இருந்தால் வாழ்நாள் முழுவதும் உனக்காக இருப்பேன் என்ற நம்பிக்கை உங்களுக்குள் ஆழமாய் இருந்தால் மட்டுமே திருமணம் என்கிற பந்தத்தில் நுழைய வேண்டும்.